நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பரிச்சயமான இந்தியாவோட முன்னணி பப்ளிக் செக்டர் நிறுவனமான ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா ஐபிஓக்கு வரப்போறாங்க. ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா தான் ஆல்ரெடி அவங்களோட ரெண்டு நிறுவனங்களை லிஸ்டடாக தானே வச்சிருக்காங்க அப்படின்னு யோசிச்சிங்கன்னா, இப்போ வரப்போகிறது ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவோட ஃபண்ட் மேனேஜ்மெண்ட் லிமிடெட் அப்படிங்கிற அந்த நிறுவனம். அவங்க தான் இப்போ ஐபிஓக்கு வரப்போறாங்க. அப்படி ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவோட ஃபண்ட் மேனேஜ்மெண்ட் நிறுவனம் அப்படிங்கிறது எப்படி இயங்கிட்டு இருக்காங்க, ஐபிஓக்கு வரப்போறாங்க, ஐபிஓல இவங்களோட பிளான்ஸ் என்ன, எவ்வளோ ஈக்விட்டி ஷேர்ஸ் வந்து மார்க்கெட்டுக்குள்ள கொண்டு வர போறாங்க, இதன் மூலமா எவ்வளோ பணம் நிதி திரட்ட இருக்கிறாங்க, அந்த பணத்தை வச்சு அவங்களுக்கு ஃபியூச்சர் பிளான்ஸ் என்னெல்லாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல டீட்டெயிலாக பார்க்க போறோம். ஸ்டேட் பேங்கை பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி இவங்களோட ரெண்டு நிறுவனங்கள் மார்க்கெட்ல லிஸ்டடாக தான் இருக்கு. இப்போ ஸ்டேட் பேங்கோட ஃபண்ட் மேனேஜ்மெண்ட் லிமிடெட் அப்படிங்கிற நிறுவனம் தான் ஐபிஓக்கு வர போறாங்க. இந்த ஐபிஓ மூலமா ஸ்டேட் பேங்க் வந்து அவங்களோட six point three percentage equity ஷேர்ஸை வந்து மார்க்கெட்ல கொண்டு வர போறாங்க. ஸோ இனிஷியல் பப்ளிக் ஆஃபரிங்காக இந்த சிக்ஸ் பாயிண்ட் த்ரீ பர்சன்டேஜ் தான் நமக்கு மார்க்கெட்டுக்கு வரப்போகுது. சரி, சிக்ஸ் பாயிண்ட் த்ரீ பர்சன்டேஜ் அப்படின்னு பார்க்குறோம். இதை நீங்கள் நம்பர்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா த்ரீ பாயிண்ட் டூ க்ரோர்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இவ்வளோ ஈக்விட்டி ஷேர்ஸை தான் அவங்க மார்க்கெட்டில் டிஸ்ட்ரிபியூட் பண்ண போகிறாங்க. இந்த முடிவை நவம்பர் ஆறாம் தேதி நடந்த போர்டு மீட்டிங்கில் தான் இதை பற்றின டிஸ்கஸ் பண்ணி ஒப்புதலும் கொடுத்துருக்காங்க. ஸோ அஃபிஷியலாகவே அவங்க ஐபிஓக்கு வரத்துக்கு ரெடி ஆயிட்டாங்க. இந்த நம்பர்ஸில் தான் வரப்போகிறாங்க அப்படிங்கிறதும் முடிவாயிடுச்சு. இன்னும் இதை கன்ஃபார்ம் பண்ணி அந்த நவம்பர் பத்தாம் தேதி இதுக்கான அக்ரிமெண்ட்லாம் சைன் பண்ணுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. ஏற்கனவே S B I cards and S B I life insurance இந்த ரெண்டு நிறுவனங்களுமே மார்க்கெட்டில் லிஸ்டடாக தான் இருக்குது. இப்போ அதை தொடர்ந்து எஸ்பிஐயோட மூணாவது நிறுவனமான எஸ்பிஐ ஃபண்ட் மேனேஜ்மெண்ட் லிமிடெடும் மார்க்கெட்டுக்கு வர போறாங்க அப்படிங்கிறது ஒரு முக்கியமான தகவலாக மாறி இருக்கு. ஸோ இந்த ஒரு ஐபிஓ மூலமா எஸ்பிஐ ஃபண்ட் மேனேஜ்மெண்ட் லிமிடெட் நிறுவனத்தினுடைய வேல்யூ அப்படிங்கிறது ஒரு லட்சம் கோடியை ரீச் ஆகும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. இந்த எஸ்பிஐயோட ஃபண்ட் மேனேஜ்மெண்ட் லிமிடெட் அப்படிங்கிற இந்த நிறுவனம் எஸ்பிஐ பேங்க் மற்றும் உலகத்திலேயே ரொம்ப ஃபேமஸான ஃபண்ட் மேனேஜ்மெண்ட் நிறுவனத்தோட டைஅப் வச்சிருக்காங்க. ஸோ எஸ்பிஐ பேங்க் அண்ட் இன்னொரு பக்கம் ஒரு பிரபலமான பிரெஞ்சு நாட்டை சேர்ந்த ஒரு ஃபண்ட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் எஸ்பிஐ ஃபண்ட் மேனேஜ்மெண்ட் லிமிடெட் அப்படிங்கிற நிறுவனத்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ இவங்களுக்கான ஷேர் எப்படி பிரிச்சிருக்காங்க அப்படின்னா எஸ்பிஐ பேங்க்குக்கு சிக்ஸ்டி ஒன் பாயிண்ட் நைன் பர்சன்டேஜும் இன்னொரு நிறுவனத்துக்கு thirty six point three six பர்சன்டேஜும் வந்து அலோகேட் பண்ணியிருக்காங்க. மீதம் இருக்கிற ஒன் பாயிண்ட் செவன் பர்சன்டேஜை மற்ற சிறு முதலீட்டாளர்களுக்கு கொடுத்திருக்காங்க. ஸோ இப்படி தான் எஸ்பிஐயோட அந்த ஃபண்ட் மேனேஜ்மெண்ட் லிமிடெட் அப்படிங்கிற நிறுவனம் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஃபண்ட் மேனேஜ்மெண்ட் கம்பெனியோட ஒர்க் என்ன, அவங்க ஆக்சுவலாக என்ன பண்றாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா எஸ்பிஐ மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் எல்லாத்தையுமே மேனேஜ் பண்ணிக்கிறது இந்த ஃபண்ட் மேனேஜ்மெண்ட் நிறுவனம் தான். ஸோ இதுதான் இவங்களோட பிஸ்னஸாக இருக்கு. இவங்களோட லாபம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு நம்ம கணக்கிட்டு பார்க்கும்போது இவங்களோட மொத்த வருமானம் நாலாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ஒரு கோடி ரூபாய் அப்படின்னு பதிவு செஞ்சிருக்காங்க. ஸோ ஒட்டுமொத்த எஸ்பிஐ குரூப்ஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுல குறிப்பிட்டு இந்த ஃபண்ட் மேனேஜ்மெண்ட் நிறுவனத்தினுடைய வருமானம் மட்டுமே பாயிண்ட் சிக்ஸ் ஃபோர் பர்சன்டேஜ் இருக்கு அப்படிங்கிறதையும் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ ஒட்டுமொத்தமா இந்த ஃபண்ட் மேனேஜ்மெண்ட் லிமிடெட் நிறுவனத்துக்கு கீழே பன்னிரெண்டு லட்சம் கோடி ரூபாய்க்கும் மேல அசெட்ஸ் வந்து இவங்க மேனேஜ் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு கீழே அவ்வளோ அசெட்ஸ் வந்து இவங்க ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதையும் தெரிவிச்சிருக்காங்க.
இப்போ இனிஷியல் ஃபேஸில் தான் இருக்குது. இன்னும் அவங்க வந்து பத்தாம் தேதி அக்ரிமெண்ட் எல்லாம் சைன் பண்ணி அதுக்கப்புறமா ஐபிஓக்கான ப்ராசஸ் எல்லாத்தையுமே இவங்க நடத்தி அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் இவங்க ஐபிஓக்கு வருவாங்க அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். அதுக்குள்ளே இவங்களோட பிஸ்னஸ்லாம் எப்படி இருக்குது, இவங்களோட ப்ராஃபிட் லாஸ் எல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றின இன்னும் டீப்பான அனாலிசிஸ் எல்லாம் கிடைக்கும். ஸோ அதை பார்த்துட்டு இந்த ஐபிஓவில் நம்ம எப்படி அப்ரோச் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம டிசைட் பண்ணலாம்.